வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சக்தி பிச்சு உதறிட்டாங்க. ரங்கநாயகி அம்மா வந்து கதி கலங்க வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கலெக்டர் மேடம்லேருந்து எல்லாரும் வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே வீட்டை விட்டு போயிட்டாங்க. வீட்டில் வந்து மாதம் வந்து கத்துறாங்க நம்ம ரங்கநாயகி அம்மா. அவங்க மூக்கா இருக்கிற மாதிரி சக்தி வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னத்த சிறப்பாக நடந்துச்சா ஃபங்க்ஷன்லாம், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நான் இந்த ஃபங்க்ஷனை எப்படி நடத்தணும்னு நினச்சிருந்தேன் தெரியுமா? அது மாதிரி நடக்கவே இல்லை. உங்கள் குடும்ப கௌரவத்தை நான் காப்பாற்றிருக்கேன், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம சக்தி. என்னது குடும்ப கௌரவத்தை காப்பாற்றிங்கன்னு சொல்லி பூஜா வந்து வம்பிழுக்கிறாங்க. கிரிமினலாக யோசிச்சு கலெக்டரை வந்து வர வச்சதுனால சரண்டர் ஆகிற மாதிரி தானே ஆயிடுச்சு நம்ம ரங்கநாயம்மா. என்னது சரண்டர் ஆகிற மாதிரி ஆயிடுச்சா? என்ன நினச்சிட்டு இருக்க பூஜா? நம்ம எல்லாம் ஒத்துமையாக கூட்டு குடும்பமாக இன்னும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கோன்னு கலெக்டர் வந்து பாராட்டி தான் போயிருக்காங்க. யாருக்கடி வேணும் அந்த குப்பை பாராட்டுன்னு சொல்லி ரங்கநாயம்மா வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. இந்த குடும்பத்தோட நல்லது கெட்டதில் நான் மட்டும்தான் முடிவெடுப்பேன். அத்தை, ஒன்ஸ் அப்பான டைம் ஒரு நாலு நாள் முன்னாடி நீங்கள் பேசுனீங்களே, உன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் கோர்ட்டில் வந்து மாற்றி வந்து பேசுனேன்னு சொன்னீங்களே, அப்போனா அது ஒரு பேச்சு இது ஒரு பேச்சா? இந்த சக்திக்கு என்றைக்கு ஒரே பேச்சு தான். நீங்கள் தானே கோடு போட்டீங்க, நீங்கள் கோடு போட்ட ரோட்டில் நான் ரோடு போடக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சக்தி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மரியாதை இந்த வீட்டை விட்டு போடி அப்படின்னு சொன்னோன்னே சேர் எடுத்து ரெண்டு ரவுண்டு சுற்றி மாசம் வந்து சேரில் வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கால் மேலே கால் போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம சக்தி. இதை பார்த்தோன்னே பார்த்தீங்களா அத்தை அப்படின்னு சொல்லி பூஜா வந்து உஸ்பேத்தி விட்றாங்க. இவன் மட்டும் இந்த வீட்டை விட்டு போகல, நான் வீட்டை விட்டு போயிடுவேன். அத்தை என்னத்த நீங்கள் சொன்னால் சொல்லிட்டு தான் இருப்பீங்களா, செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி வேணும்னே வந்து உசுப்பேத்தி விட்றாங்க நம்ம சக்தி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இது என் வீடு. அத்தை உங்கள் வீடா? யார் சொன்னா? இனிமேட்டு இந்த வீடு எங்களோட வீடு, வெற்றியோட வீடு முன்னாடியே முடிவாயிடுச்சு தெரியுங்களா? அப்பனா வெற்றியோட பொண்டாட்டி நான் தான். என்னை விட ஏன் உங்களுக்கு இந்த வீடு உரிமையா போச்சு? காமெடி பண்ணாம கிளம்புற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திடுறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி. இவ்வளவு நேரம் வந்து ரங்கநாயம்மா பேசினா சக்தி வந்து கோச்சி போயிடுவாங்கன்னா பூஜாலேருந்து எல்லாம் தப்பு கணக்கு போட்டிருக்காங்க. சரிடா இந்த வீட்டில் நீங்களே இருங்க, இது வெற்றியோட வீடு தான், வெற்றியோட வீட்டில் எனக்கு என்ன உரிமை இருக்குது, எனக்கு ஒரு உரிமையும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரங்கநாயம்மா வந்து பெட்டி படிக்கலாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் பெட்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சக்தி வந்து வீட்டை விட்டு போயிடுவாங்க தான் ஒட்டுமொத்த குடும்பமும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பெட்டி எடுத்துகிட்டு வராங்க. எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லும்போது அத்தை ஒரு நிமிஷம் அத்தை அப்பாடாங்கிற மாதிரி பூஜா வந்து பெருமிச்சு விடுறாங்க. அத்தை நீங்கள் திருப்பி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, ஏன்னா எங்கள் அத்தையோட கௌரவத்தை நான் தான் காப்பாற்றணும். அவங்க ஒரு வாக்கு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், வேத வாக்கு மாதிரி சூப்பராக வந்து கடைப்பிடிக்கணும். எதுவும் திங்ஸ் எதுவும் மறந்து வச்சிருக்க போறீங்க, நான் உள்ளே போய் எதுவும் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாசம் வந்து சக்தி வந்து உள்ளே போகிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச புடவை வந்து ஒரு காஸ்ட்லியான புடவை இருக்குது, அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட. அந்த புடவை எடுத்துகிட்டு வராங்க. அத்தை இந்த புடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த புடவை தானே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரேட்டு, இந்தாங்க எடுத்துகிட்டு போங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு பொருளை வந்து வச்சுட்டு போயிட்டீங்க பார்த்தீங்களா, இதை எடுத்துகிட்டு போய் சந்தோஷமா இருங்க அத்தை, யாரும் தடுக்க மாட்டோம். நீங்கள் நினச்ச காரியத்தை சாதிச்சு காத்தும் போது தான் ஒரு கெத்து இருக்கும் ரங்கநாயமானா, அந்த கெத்தை இன்னொரு வாட்டி நிரூபிச்சு காட்டுங்கன்னு சொல்லி வேணும்னே வந்து வம்புழுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சக்தி வந்து ரங்கநாயமாவை. செல்வன் முருகன்லேருந்து யாருக்குமே எதுவுமே பிடிக்கல. என்ன சக்தி இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன், போட்டும் மாமா போட்டும், இவங்க கெத்தை வந்து காட்டணுமா வேணாமா? பூஜா என்ன நான் சொல்றது கரெக்டா? என்னது என் ரோலை வந்து சக்தி ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்போனா நமக்கு ஸ்கோப்பே இல்லாமல் போயிடுமே. வேணும்னே வந்து ரெங்கநாயம்மா வீட்டை விட்டு போயிட்டா எல்லாரும் வந்து என்னை ஏறி போட்டு மிதிச்சிருவாங்களேங்கிற மாதிரி பூஜா வந்து அரண்டு போய் கிடக்குறாங்க அந்த இடத்துல. அத்தை போகாதீங்க அத்தை, இது உங்கள் வீடு. அதெல்லாம் இல்லை, இது என் வீடுங்கிற மாதிரி சக்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. பூஜா கிடக்குறா, அவளுக்கு என்ன விவரம் தெரியும், நீங்கள் கிளம்புங்க அத்தை கிளம்புங்க அப்படின்னு சொல்லும்போது பெட்டி எடுத்துட்டு நாலு அடி போனோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ரங்கநாயம்மா, ஏய் இது ஏன் வீட்டு, எந்திரி சேரல அப்படின்னு சேரை விட்டு ஏஞ்சிடுறாங்க. ரங்கநாயம்மா கால் மேலே கால் போட்டு உட்காடுறாங்க. இருந்துக்கங்க, நான் வேணா நான் சொன்னேன், நீங்கள் ஒரு பக்கம் இருங்க, நான் ஒரு பக்கம் இருக்கேன். ஏண்டி என்னை வீட்டை விட்டு போக சொன்னியா? நானா போக சொன்ன அத்தை? நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்கள் தான் போகிறேன் போகிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு உங்கள் வாக்கை வந்து நிறைவேற்றணும் தான் சரின்னு சொன்னேன். ஏய் என்னை பார்த்தா உனக்கு கிறுக்கு மாதிரி தெரியுதா? நீ பண்ணுற பிரச்சனைலாம் பண்ணிட்டு இப்போ இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல ரங்கநாயம்மா. அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க ஹாலில் உட்காந்துக்கிட்டு. நம்ம வெற்றியும் சக்தியும் நடந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றால் மட்டும்தான் சரி செய்ய முடிஞ்சிச்சு. வாசலில் வந்து ஃப்ளெக்ஸ் வைக்கும்போது அந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் பண்ணவங்கள அப்படியே மாற்ற சொல்லிட்டேன். திருப்பதி லட்டுக்கு பதிலா ஜாங்கரி புளிய சொன்னேன். ஏகப்பட்ட விஷயம்லாம் மாற்றணும்ல, பார்த்தீங்களா அத்தை, இது ஃபுல்லாக வந்து செய்ய சொன்னது சக்தி தானா அப்படின்னு சொல்லி ரங்கநாயம்மாட்ட வந்து போட்டு விட்டாங்க நம்ம பூஜா. இது எல்லாம் வந்து ரங்கநாயம்மாவே காது கொடுத்து கேட்டனால அவங்க வந்து நிற்கிறாங்க. ஐயோ அம்மா கேட்டுட்டாங்களா, சக்தி என்னை மன்னிச்சிருமா, நீ ஏன் இந்த பிரச்சனையை வந்து டீல் பண்ணிப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லி வெற்றி வந்து அங்கேருந்து கடந்து போயிட்டாங்க. எதுக்குடா என்ன கோத்து விட்டுட்டு போனேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நடத்துடி நடத்து அத்தை, நான் தானே நடத்தணும். சுமங்கலி பூஜையை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, ஊர் அளவு வந்து சக்தியை வீட்டு மருமகளை நிரூபித்து காட்டணுங்கிறதுக்காக தான் நீங்கள் நடத்துனீங்க. அதே மாதிரி தான் சக்தி தான் உங்கள் வீட்டு மருமகனை ஊர் அளவு வந்து நிரூபித்து காட்டினேன். இந்த சக்தியத்தை ஏன் முன்னாடி போட்டி போட்டு யாரும் ஜெயிச்சதா சரித்திரமே இல்லைங்கிற மாதிரி சக்தி வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஹாலில் வந்து ஒட்டுமொத்த குடும்பம் நிற்கிறாங்க, எதுவுமே பேச முடியல. சரண்யா நீ கூட எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவங்க ஹஸ்பண்ட் வந்து அசோக் வந்து மாசா வந்து உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நீ எதுக்குடா ஏன் வீட்டுக்கு வந்தேன், என் பொண்ணு காலில் விழுந்ததுக்கப்புறம் தான் உன்னை கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னா இல்லையா? அம்மா நீங்கள் என் ஹஸ்பண்டை வந்து அசிங்கப்படுத்துறீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். என்னை விட உனக்கு ஹஸ்பண்ட் முக்கியமாக போச்சா? இது உனக்கே நியாயமா இருக்கா? நான்லாம் உன்னை பத்து மாதம் சுமந்து பெத்தனா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி திட்டுறாங்க. சரண்யாவுக்கு கோவம் வந்துச்சு பாருங்க. அம்மா இது என்னம்மா எனக்கு ஒன்றுமே புரியலையே, உனக்கு கரெக்டாக வந்து ஒரு விஷயம் நடக்கணும்னா பெத்த பொண்ணுங்கிற அதே பெத்த பொண்ணை வந்து சுமங்கலி பூஜை நடக்கிறப்ப நீ வரக்கூடாதுன்னு சொல்லி ரூமில் இருக்க சொன்னியே, அது அசிங்கமா இல்லை உனக்கு? அப்போ எங்கம்மா போச்சு பெத்த பொண்ணோட அன்பு பாசம்லாம்? என்னை ரூமில் வச்சு கதிகலங்க வச்சு அழுவு வச்சுட்டு இதெல்லாம் நினச்சி வேதனைப்பட்டு இருக்கப்ப தான் சக்தி வந்து நம்ம குடும்ப கௌரவத்தையே காப்பாற்றி எனக்கான அங்கீகாரத்தையே வந்து மீட்டெடுத்து கொடுத்து அசோக வீட்டுக்கு வர வச்சு எங்கள் ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனில் வந்து கௌரவப்படுத்தினா. இப்போல்லாம் உனக்கு பொண்ணாக தெரியாது, ஆனால் உனக்கு ஒரு சூழ்நிலை உனக்கு தேவைன்னா மட்டும் காக்கா பிடிப்பியா, இதெல்லாம் சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லி சரண்யா தமையா வந்து பதிலடி கொடுத்துட்டு எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறாங்க. அத்தை கௌரவங்கிறது நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து தான், நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் நமக்கு கௌரவம் கிடைக்கும், பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்க. செல்வன் முருகன் வந்து கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க. நீ எதெல்லாம் சரின்னு நினச்சி அதெல்லாம் தப்பாக இருக்குது, எதெல்லாம் தப்புன்னு நினச்சி அதெல்லாம் சரியாக இருக்குது, உன்னை நீ மாற்றிக்கலன்னு வச்சுக்கியேன் எல்லாமே கைவிட்டு போயிடுங்கிற மாதிரி புரியிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல செல்வன் முருகன். வெயிட் பண்ணி பார்ப்போம் வெற்றியோட அப்பா ரங்கநாயகிட்ட.